ஓம் சென்னிமலை முருகனே போற்றி. ஓம் சிவன்மலை முருகனே போற்றி. ஓம் வெண்ணெய்மலை முருகனே போற்றி. ஓம் பழனிமலை முருகனே போற்றி. ஓம் சுவாமிமலை முருகனே போற்றி. ஓம் அழகர்மலை முருகனே போற்றி. ஓம் தணிகைமலை முருகனே போற்றி. ஓம் மருதமலை முருகனே போற்றி. ஓம் கபிலர்மலை முருகனே போற்றி. ஓம் கொல்லிமலை முருகனே போற்றி. ஓம் வட்டமலை முருகனே போற்றி. ஓம் பச்சைமலை முருகனே போற்றி. ஓம் விராலிமலை முருகனே போற்றி. ஓம் கதித்தமலை முருகனே போற்றி. ஓம் தோகைமலை முருகனே போற்றி. ஓம் கழுகுமலை முருகனே போற்றி. ஓம் மந்திரமலை முருகனே போற்றி. ஓம் கஞ்சமலை முருகனே போற்றி. ஓம் வள்ளிமலை முருகனே போற்றி. ஓம் கனகமலை முருகனே போற்றி. ஓம் திண்டல்மலை முருகனே போற்றி. ஓம் சோலைமலை முருகனே போற்றி. ஓம் செங்கோட்டுமலை முருகனே போற்றி. ஓம் குமரமலை முருகனே போற்றி. ஓம் சுருளிமலை முருகனே போற்றி. ஓம் கொழுந்து மாமலை முருகனே போற்றி. ஓம் ஏலக்மலை முருகனே போற்றி. ஓம் வடசென்னிமலை முருகனே போற்றி. ஓம் பத்துமலை முருகனே போற்றி. ஓம் ஓதிமலை முருகனே போற்றி. ஓம் தோரணமலை முருகனே போற்றி. ஓம் தேனிமலை முருகனே போற்றி. ஓம் வெள்ளைமலை முருகனே போற்றி. ஓம் புகழிமலை முருகனே போற்றி. ஓம் முத்துமலை முருகனே போற்றி. ஓம் ஊத்துமலை முருகனே போற்றி. ஓம் திருமலை முருகனே போற்றி.
ஓம் தண்டிக்குடிமலை முருகனே போற்றி. ஓம் ஜனனமலை முருகனே போற்றி. ஓம் திரிகோணமலை முருகனே போற்றி. ஓம் உகந்தமலை முருகனே போற்றி. ஓம் தபசுமலை முருகனே போற்றி. ஓம் ஸ்வர்ணமலை முருகனே போற்றி. ஓம் பவளமலை முருகனே போற்றி. ஓம் ஏழுமலை முருகனே போற்றி. ஓம் ஏலிக்கல் மலை முருகனே போற்றி. ஓம் அழகுமலை முருகனே போற்றி. ஓம் காஞ்சாத்து மலை முருகனே போற்றி. ஓம் இடும்பன்மலை முருகனே போற்றி. ஓம் வேலாயுதமலை முருகனே போற்றி. ஓம் சிவகிரி முருகனே போற்றி. ஓம் சிரகிரி முருகனே போற்றி. ஓம் ரத்தினகிரி முருகனே போற்றி. ஓம் குமரகிரி முருகனே போற்றி. ஓம் கோத்தகிரி முருகனே போற்றி. ஓம் தத்தகிரி முருகனே போற்றி. ஓம் வயலூர் முருகனே போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி. ஓம் திருப்பரங்குன்றம் முருகனே போற்றி. ஓம் குமரன்குன்றம் முருகனே போற்றி. ஓம் குன்றத்தூர் முருகனே போற்றி. ஓம் சிக்கல் முருகனே போற்றி. ஓம் குன்னக்குடி முருகனே போற்றி. ஓம் மயிலம் முருகனே போற்றி. ஓம் கந்தக்கோட்டம் முருகனே போற்றி. ஓம் குமரகோட்ட முருகனே போற்றி. ஓம் வேல்கோட்டம் முருகனே போற்றி. ஓம் வல்லக்கோட்ட முருகனே போற்றி. ஓம் வடபழனி முருகனே போற்றி. ஓம் செட்டிக்குடி முருகனே போற்றி. ஓம் குமரகோவில் முருகனே போற்றி. ஓம் திருமலைக்கேணி முருகனே போற்றி. ஓம் திருப்போரூர் முருகனே போற்றி. ஓம் திருமயிலை முருகனே போற்றி. ஓம் வைத்தீஸ்வர முருகனே போற்றி. ஓம் மணக்கால் முருகனே போற்றி. ஓம் பூந்துறை முருகனே போற்றி. ஓம் குறுக்குத்துறை முருகனே போற்றி. ஓம் மேலக்கொடுமலூர் முருகனே போற்றி.
ஓம் மலவாப்பட்டி முருகனே போற்றி. ஓம் மலையப்ப முருகனே போற்றி. ஓம் உத்திரமேரூர் முருகனே போற்றி. ஓம் சிறுவாபுரி முருகரே போற்றி. ஓம் எண்கண் முருகனே போற்றி. ஓம் மயிலாடுதுறை முருகனே போற்றி. ஓம் கதிர்காமத்து முருகனே போற்றி. ஓம் இலஞ்சி முருகனே போற்றி. ஓம் நல்லூர் முருகனே போற்றி. ஓம் மதுராந்தக முருகனே போற்றி. ஓம் தலைகார முருகனே போற்றி. ஓம் மாவிட்டபுர முருகனே போற்றி. ஓம் செய்யூர் முருகனே போற்றி. ஓம் கொக்கி முருகனே போற்றி. ஓம் காங்கேய நல்லூர் முருகனே போற்றி. ஓம் செங்கம் முருகனே போற்றி. ஓம் திருத்தங்கல் முருகனே போற்றி. ஓம் மருங்கூர் முருகனே போற்றி. ஓம் ஊதியூர் முருகனே போற்றி. ஓம் அனுவாவி முருகனே போற்றி. ஓம் பொள்ளாச்சி முருகனே போற்றி. ஓம் குமாரசாமி பேட்டை முருகனே போற்றி. ஓம் மோகனூர் முருகனே போற்றி. ஓம் வில்லுடையான்பட்டு முருகனே போற்றி. ஓம் வானகரம் முருகனே போற்றி. ஓம் மேருமலை முருகனே போற்றி.
ஓம் கைலைமலை முருகனே போற்றி. ஓம் தாந்தமலை முருகனே போற்றி. ஓம் முருகனே போற்றி போற்றி. ஓம் தமிழ் தெய்வமே முருகனே போற்றி போற்றி போற்றி. நட்புடன் சகோதரி Abirajev.